எனவே வந்த இருவரும் கேட்டுக்கொண்டு நின்றிருக்கணும். நான் நிறைய நேரம் பேசியிருக்கிறேன். வாய்ப்பளியுங்கள் தரேன்.
நிச்சயமா அண்ணா. செல்வன் அண்ணா.
செல்வன் அண்ணா கேளுங்க கேள்விகளை.
அல்ல நமச்சிவாயம் அண்ணா, உங்கள்கிட்ட இது கேட்டுக்கொண்டிருந்ததில் உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருக்குன்னு தானே?
எனக்கு இப்போ அண்ணா சொன்னவர் அண்ணா, அந்த என்ன நாம் தமிழர் கட்சி மற்ற யார் மணியரசன் அண்ணையோ?
மணியரசன் ஐயா, மணியரசன் ஐயா. நான்
அதை பற்றி இருக்க கொஞ்சம் விளக்கினா நல்லா இருக்கும். நான் அதை கேட்டுக்கொண்டிருக்க தான் வந்தேன் நான்.
இதை வந்து அண்ணா, இதை வந்து பேராசிரியர் அருசண்ணாவும் வந்து இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பார்.
தொடருங்க.
நீங்கள் வந்து மின்னம்பலம் என்ற இதில் வந்து அவற்றை குரல் பதிவு அவர் வந்து நேரடியாக அவற்றை மோதக்காடி தான் பேராசிரியர் அரசு ILC ரேடியோவில் வந்து கதைக்கிறவர்.
ஓகே ஓகே.
அவர் வந்து சொல்லியிருப்பார், நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டதே ஈழத்தமிழரை குழப்புறதுக்கும் தமிழர்களை வந்து ஒன்றிணையாமல் தடுப்பதுக்காகவும் தான் இந்த கட்சியை வந்து இந்திய உளவுத்துறையால் சீமான முன்னெடுத்து உருவாக்கப்பட்ட அந்த விடயத்தை வந்து அவர் தெளிவாக வந்து சொல்லியிருப்பார்.
எந்த உளவுத்துறை அண்ணா?
இந்திய உளவுத்துறை.
இந்திய உளவுத்துறை.
ம்.
அவர் தரன்
ம்.
நாம் தமிழர் கட்சிகளோட இவர் பயணிக்கிறவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் மணியரசன்
ஆமாம், நான் அதில் பயணிக்கிறேன், அதான் கேட்கிறேன்.
ஓகே, மணியரசன் அவர்களை கொண்டு வந்ததுக்குரிய விடயம் என்னவென்றால்,
ம்.
ஐயா மணியரசன், குழந்தையரசன், கார்த்திகேயன், எழிலன், சபேசன், முரளி, சங்கர், செந்தில், நல்லத்துறை, கருணாநிதி, மாவண்ணன், மற்றது குளத்தூர் மணி அண்ணன், மற்றது சிவகுருவாக இருக்க வேண்டும். இந்த 14 பேர் தான் இந்த இறுதி கட்டத்தில் வந்து எங்களுக்காக போர் நடந்து கொண்டிருக்கின்ற போது போராடி கொண்டிருந்தவர்கள். இதை நான் பல முறை பதிவு செய்திருக்கிறேன், நன்றிகளும் சொல்லி இருக்கிறோம். இது ஒரு வேறு புறம் இருக்கட்டும். என்னென்றால் இளைய சமூகம் ஒரு எழுச்சி மிக்க போராட்டத்தை செய்யினம். இந்த இளைய சமூகம் போராட்டத்தை எழுச்சி மிக்க ஒரு புலம்பெயர்ந்த நாளிலிருந்து செய்கிறவர்கள் எங்களினுடைய மண்ணில் இருக்கின்றவர்களை கௌரவிக்க வேண்டும் முதலில். அது எப்படி என்றால், இங்கே இருக்கின்ற இளையோர்களும் எங்களினுடைய மண்ணில் இருக்கின்ற இளையோர்களும் கரம் சேர்க்க வேண்டும். அது
ஓரளவுக்கு அண்ணா மனச்சாட்சிப்படி பார்த்தா எங்களோட தலைவர் இன்றைக்கு ஓரளவுக்கு அவர் தானே, சீமான் அண்ணன் தானே உலகம் பூரா எல்லாம் தெரிய வச்சிருக்கார் கூடுதல்.
இல்லை, நீங்க அது தவறான புரிதல். உங்களுக்கு உங்களோட அரசியல் புரிதல் தவறு. ஒரு மாவீரனினுடைய தியாகம் தெரியும் தேசிய தலைவர் யார் என்பது. நீங்க அந்த கொண்டு போறது மிக தவறான விடயங்களை நான் பார்க்கின்றேன். அரசியல் யுகங்கள் வேறு அப்பன், அரசியல் புரிதல் வேறு. நீங்கள் பார்ப்பது காட்சிப்படுத்தல் அரசியல். இப்ப நீங்கள் சீமானனுக்கும் எங்களுக்கும் எந்த குடுக்கல் வாங்கலோ பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்றால், இப்ப உங்களுக்கு இருக்கிற புரிதல் என்னவென்றால், இன்றைக்கு இந்த அரசாங்கத்தோடு எப்படி இவர்கள் படங்காட்டி கொண்டு திரிவது போன்றுதான் இவரும் நீங்கள் தேசிய தலைவர் அவர்களை வைத்து இந்த படங்காட்டுவது. இங்க நீங்க என்ன யோசிக்க வேண்டும் என்றால், ஈழத்தமிழர் விடுதலை பெற வேண்டும் என்றால் உலக தேசத்தில் இருக்கின்ற இதயங்கள் அத்தனையும் பிரச்சாரங்களாக மாற்றப்பட வேண்டும். அப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? காசா விடுதலை ஆகின்ற போது மதமின்றி மொழியின்றி மக்களாக போராடி அந்த விடிவினை கொடுப்பார்கள். அப்ப அதே போன்றுதான் சீமான் அவர்கள் தேசிய தலைவர் அவர்களுடைய படங்களை வைத்துக்கொண்டு இந்தியாவில் மலையாளி நீ வேறு, தெலுங்கு நீ வேறு, நீ அவன் வேறு இவன் வேறு என்று சொல்லி தங்களினுடைய இந்திய அரசியலுக்காக, சரியா புரிந்து கொள்ளுங்க, தங்களினுடைய இந்திய அரசியலுக்காக அவர்கள் அங்கே காய் நகர்த்துவது. இது உங்களுக்கு எப்படி இந்த தோற்றப்பாடு தெரியும் என்றால், அண்ணா அவர்களின் படங்களை இவர்தானே வைத்திருக்கின்றார், அல்லது போராட்டங்களை பற்றி இவர்தானே கதைக்கிறார் என்ற அந்த மாயை கருத்து தான் அரசியல் யூகம். ஏன் இந்த அரசியல் யூகம் நடக்க வேண்டும்? ஒரு ஈழத்தமிழனினுடைய வரலாறும் ஈழத்தமிழனினுடைய விடிவும் இந்த உலக பரப்பில் எல்லாரிடம் இருக்க போறது. தலைவர் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய தேசிய தலைவர் என்பவர் எங்களுடைய அடையாளம், இலட்சியத்தினுடைய அடையாளம், அது ஈழத்தினுடைய அடையாளம். அதை நீங்க மாத்தி விட முடியாது.
அதான் நாங்கள் அப்படி பார்க்கலாம் தானே. நாங்கள் தமிழ்நாட்டு மக்களும் ஒட்டுமொத்த எல்லாரும் தமிழர்கள் தானே.
இல்ல, அப்படி பார்க்க கூடாது, அது விடுதலையாகாது. இல்ல இல்ல தம்பி, கதை கேளுங்க கேளுங்க. நான் நீங்க உங்களுக்கு டைம் தரேன். என்னண்டா அப்ப அண்ணாவினுடைய படத்தை வைக்கணும். வச்ச பிறகு இவர்களையெல்லாம் மொழி ரீதியாக பிரித்து எறிந்த பிறகு எங்கள் தலைவர் அவர்கள் அத்தனை மொழியாளர்களுக்கும் எதிரி. அப்ப எங்களுடைய உறவு முறையை அவர்களுடைய பாராளுமன்றத்தில் நாங்கள் எந்த இடத்திலும் நிறைவேற்ற முடியாது. சரி, இப்ப உங்களுடைய கருத்தின்படி தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் பேசுவதால் நாங்கள் எல்லாம் ஒன்று, எங்களுடைய தேசியம் ஒன்று என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக அரசியலை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் தேசிய தலைவர் அவர்கள் தன்னை ஒரு இலங்கையின் வடக்கு கிழக்கு பூர்வீக தாயகத்தின் தமிழீழம் என்பதை கோட்பாடு, ஈழத்தமிழன் என்கின்ற அடையாளத்தோடு அந்த நிலப்பரப்பை விட்டு ஒரு கணமும் அடக்கியவர் கிடையாது. அதுதான் அவரினுடைய மாண்பு. இந்த மாண்பை சிதறடிக்க வேண்டும் என்றால் தேசிய தலைவரை உலகத் தலைவராக காட்டுவார்கள். ஏன் காட்டுவார்கள் என்றால், இந்த உலகப் பரப்பில் எல்லோருக்கும் ஒவ்வொரு ஒரு தலைவர்களும் ஒவ்வொரு ஒரு வழிகாட்டிகளும் இருக்கின்றார்கள்.
அவர்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தேசிய தலைவரை கொண்டு வருகின்ற போதே அங்கேயே எம் தேசிய தலைவரை அவமானப்படுத்துகின்றார்கள். அது உங்களுக்கு இப்படி புரியக்கூடாது. நீங்கள் அதை திறந்து பார்க்கணும், மனக்கண்ணால் பார்க்க வேண்டும், மனக்கண்ணால் யூகங்களை வகிக்க வேண்டும். அப்ப தேசிய தலைவர் சொல்லாத ஒரு விடயத்தை, அவர் விரும்பாத ஒரு விடயத்தை ஒருவர் பூற்றுகின்றார் என்றார், அதுதான் தேசிய தலைவருக்கு அவர்கள் செய்கின்ற சில, அதான் சொல்லுவார், இலட்சியம் துடைத்தல். இந்த இலட்சியம் துடைத்தல் தேசிய தலைவர் ஏன் சொல்றாருன்னா இதைத்தான் சொல்றார். அப்ப உங்களை போன்ற பிள்ளைகளுக்கு என்ன தெரியும் என்றால், அண்ணா சீமான் அவர்கள் தேசிய தலைவரை பேசுறார், தமிழ் தேசியம் பேசுறார், தமிழீழம் பிடிச்சு தாரன்னு சொல்றார். அப்ப உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய ஜாப்பும் இந்தியாவினுடைய ஜாப்பும் ஒன்று கிடையாது. அது ஒரு இந்தியா, அது ஒரு நாடு. அந்த நாட்டுக்குள் மொழி வழியாக பிரிந்து வாழுகின்றார்கள். அவர்களுக்கென்ற விதிமுறைகளை உலகப் பரப்பில் அந்த ஜாப்புக்களை தொகுத்து அவர்கள் வாழுகின்றார்கள். அப்ப நாங்கள் ஈழத்தமிழர்கள் என்ன செய்யணும்? அண்ணா காட்டி தந்த பக்குவத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும்? அண்ணாவை பாருங்க, அண்ணா இருக்கும் வரைக்கும் என்ன செய்திருப்பார்? அவங்கண்ட அரசியல் எல்லாமே ஒரு ஆழமான அறிவு சார்ந்த கேவலம் இல்லாத வார்த்தைகளோடு வந்திருக்கும் அந்த அரசியல் அனைத்துமே.
அதே மாதிரி தானே, அதே மாதிரி தானேன்னா தந்தை செல்வம் செஞ்சவர்.
ஆனால் இதுவரைக்கும்
அப்படி ஒரு புனிதமான அரசியலை தான் செஞ்ச ஏழாவது கட்டத்துல தான் எல்லாரும் ஆயுதம் தூக்கினோம்.
இல்ல பெண், அதை விடுங்க, இதுக்குள்ள வாங்க. இப்ப நான் சொல்றேன் என்னன்னா, அண்ணாவை வைக்க மாட்டினோம் யாருமே. அண்ணாவினுடைய கொள்கையை தான் எடுத்து, இப்ப நீங்கள் என்ன எடுத்து பாருங்க, உங்களை எடுத்து பாருங்க, அண்ணாண்டா பிடிக்கும், மாவீரர்கள் என்றா பிடிக்கும். அண்ணாட கொள்கை என்ன? யாரையும் எங்களுடைய உயிரை நேசிப்பது, எங்களுடைய மண்ணின் மைந்தர்களை நேசிப்பது, எங்களுடைய தேசியத்தை நேசிப்பது. அதற்கு பிறகுதானே அடுத்தது. உலகமும் அதைத்தானே சொல்லுது. உங்களுக்கு என்ன சொல்லினோம்டா உலகம், தம்பி ஐக்கிய நாடுகள் சபையில் என்ன சொல்லினோம்டா, வடக்கு எப்படி அந்த கடிதம் இருக்க வேண்டும்? நீங்க ஒரு ஈழத்தமிழன் உங்களுடைய உரிமையை கேட்கிறீங்கடா, எப்படி இருக்கணும் என்றால், இலங்கையின் வடக்கு கிழக்கு தாயகமாக கொண்ட ஈழத்தமிழராகிய நான் டேஷ் டேஷ் உங்களுடைய பேரை போட்டு இது பண்ணிட்டு, இத்தனை ஆண்டுகளிலும் இருந்து ஒரு இன அழிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, நாங்களும் இந்த போரோடு பங்கு பெற்றிருக்கின்றோம், எனவே நாங்கள் தொடர்ச்சியான எங்களினுடைய ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் உங்களுக்கு நாங்கள் கையளிக்கின்றோம். இப்படி ஒரு பதாதம் இருக்கிறது. இப்ப இதே நீங்கள் போயிட்டு நான் இலங்கையில் உலகத் தமிழர்கள் என்று, அல்லது நான் பேரை போட்டுட்டு உலகத் தமிழர் நான் இந்த சாட்சியங்களை தாரன் என்றால் உங்களை பிடிச்சி வெளியில தான் விடுவான்.
இதே போன்றுதான் உரிமையும் அப்பன் ஒரு குடும்பத்தின் வடிவைத்தான் அரசியல் சித்தாந்தங்களில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதைத்தான் மிக தெளிவாக ஹால்மார்க்ஸ் போன்றவர்கள் இதை வரையறையாக கொண்டு வச்சிருக்கிறார்கள். ஒரு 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 குடும்பம் எப்படி விடுதலையோ அப்படித்தான் ஒரு நாடும் விடுதலை. இப்ப நீங்க உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களை ஏமாற்றுவார்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் இப்ப நாங்கள் முதலமைச்சராக வந்துட்டா உங்களுக்கு தமிழீழம் பெற்று தாரோம், இல்லாட்டி நாங்கள் உங்களுக்கான ஒரு தீர்வை வச்சு தருவோம்ன்றதெல்லாம் உங்களுக்கு அது ஒரு பொய்க்கதைகள். ஒரு அரசியலை எங்களை முன்னெடுக்க விடாமல், ஈழத்தமிழர்களினுடைய அரசியலை கட்டமைக்காமல் தோற்கடிப்பது. அந்த யூகத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான ஒரு அரசியல்வாதி என்ன சொல்லுவான் என்றால், ஒரு புறமொழி, அதாவது தமிழ் மொழியை பேசுகின்ற ஒரு சிங்கப்பூர், மலேசியா, தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், ஈழத்தமிழர்களே நீங்கள் உங்கள் போராட்டங்களை எடுத்துச் செல்லுங்கள், உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கின்றோம். அது எப்படி பக்கபலமாக இருப்பார்கள் என்றால், நாங்கள் இப்ப ஒரு ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு இந்த மனித உரிமை பேரவையின் அடிப்படையில் ஒரு பொறிமுறை வருகிறது என்றால், இந்த பொறிமுறையை நாங்கள் எதிர்க்கும் போது, இப்ப 60 கீழ் தீர்மானம் நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களுக்கு உள்ளக விசாரணை வேண்டாம் என்று எதிர்க்கின்ற போது, உடனே நீங்க தமிழ்நாட்டில் அந்த பார்லமன்றங்களை கூட்டி அதை ஒரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் செய்தது போன்ற ஒரு பிரகடனம் செய்வார்கள். இந்த பிரகடனம் தான் நமக்கு வலுவாக்கப்படும். இதுதான் அவர்களுடைய வேலை. இப்ப நாங்கள் வாக்கெடுப்புக்கு போகும்போது எம்மோடு நின்று இந்த உலக நாடு எமக்கு இரண்டு நாடு தேவை எனக்குள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதை ஒவ்வொரு மொழி வழி மாநிலங்களும் முன்மொழிவது. ஈழத்தமிழன் விடுதலையாக வேண்டும் என்றால் மலையாளியும் அவர்களுடைய பார்லமன்றத்தில் பேச வேண்டும், தெலுங்கு பேசுகிறவர்களும் பேச வேண்டும். இல்லையேல் எமக்கு ஒரு சூட்சுமமான விடயத்தை செய்கிறார்கள் என்றால் அதை நீங்கள் யூகங்களாக புரிந்து கொள்ள வேண்டும். எம்மை சிக்க வைக்கின்றார்கள். யாருக்கும் நாம் விடுதலை பெறுவதில் விருப்பமில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு கற்றுத்தராமல் விட்டதால் உங்களை போன்ற பிள்ளைகள் இதை பார்த்து இந்த அரசு போல் நினைக்கிறீர்கள். இப்ப எதற்கு இந்த செவ்வந்தியினுடைய பிரச்சனை, இது எதற்கு இது நடக்குது? அப்ப நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே இந்த இலங்கையில் எங்களுடைய தமிழ் பெரும் எழுத்தாளர்களும் எத்தனையோ உயிர்களும் நாங்கள் பறி கொடுத்திருக்கின்றோம். இன்னும் யாரையும் அவர்கள் கைது செய்யவும் அல்ல, எதுவுமே செய்தவர்கள். ஆனால் அவர்களுடைய காலத்தில் இந்த அரசாங்கம் ஒரு கொலை நிகழ்த்தப்பட்டதாக ஒரு மாயையை காட்டி செவ்வந்தியை கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இதற்கு முதல் அவர்கள் எத்தனை உயிர்கள் சுட சுடப்பட்டு கிடந்தது கொழும்பில் எல்லாம். இதே அரசாங்கத்தோடு 32 உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கு. ஒரு உயிர் தான் அவர்கள் நீதி தேடி செவ்வந்தியை கொண்டு திரிகிறார்கள். அப்ப இந்த மாயை ஏன்? இந்த காட்சிப்படுத்தல் உங்களை போன்ற இளையோர்கள் மத்தியில் இந்த காட்சிப்படுத்தல் செய்ய வேண்டும். இந்த காட்சிப்படுத்தல் தான் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் என்பது நீங்கள் நிற்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. நாங்கள் அவர்களோடு நிற்க வேண்டும், அவர்கள் எம்மோடு நிற்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஒரு இந்தியன்.
அந்த அந்த அடையாளத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் தலைவரினுடைய படத்தை சீமான் அவர்கள் வைத்திருக்கென்று நினைத்து உங்கள் காலங்களை வீணடிக்காது. அது உண்மை கிடையாது.
இதுல வந்து ஒன்னமொரு இது செய்தின்னா, சீமானவர்கள் வந்து உண்மையாவே வந்து எங்களோட தேசத்தை நேசிச்சு உண்மையாவே வந்து தமிழ் தேசியம் வளர்க்கணும் என்றால் அவருக்கு பின்னால் இருக்கிற அவருக்கு சீமானுக்காண்டி யூடியூப்பும் டிக்டாக்கும் போடுறவர்கள் வந்து ஒருபோதும் அர்ச்சுனாக்கு பின்னாலேயும் அனுராக்கு பின்னாலே நின்று பிரசாரம் செய்திருக்க மாட்டார்கள்.
உண்மை
அதை வந்து நீங்கள் வந்து அவர்களோட வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஆளாக வந்து நீங்கள் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் அவர்களோட வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் போன வருஷம் ஏன் இவர்கள் ஃபுல்லாக வந்து அர்ச்சுனாக்கும் அனுராக்கும் சீமான பிரசாரம் செய்து கொண்டு என்ன காரணத்துக்காண்டி அர்ச்சுனாக்கும் அனுராக்கும் இவர்கள் பிரசாரம் செய்தார்கள் என்று நீங்கள் ஆராய்ஞ்சீங்கள் என்றால் உங்களுக்கு சீமான் என்றவர் யார் என்ற உண்மை வந்து உங்களுக்கு தானாவே புரியும் அண்ணா.
ஆனால் கடைசி நேரத்தில் சூசேனா எல்லாம் அவர்கிட்ட தானே பைக்கோட்டையும் அவர் சீமானான்ட்டு தானே பொறுப்பு விட்டு போனோம்.
ஏனென்றால் தம்பி, நான் இப்ப வந்து இந்த சிலை பொறிமுறை முடிஞ்ச பிறகு இதுவும் வரும்.
ம்.
இது நாங்கள் இப்ப அவருக்கு மேல் ஒரு வழக்கு தொடுக்க போறோம். இந்த இந்த ஓடியோவை கொடுத்தவர் மீது எங்கட இந்த சிலை பொறிமுறை முடிந்த பிறகு நாங்கள் வெளியில வருவோம். வெளியில வந்து இது கோர்ட்ஸ் ரீதியாக வந்து இந்த ஓடியோ இப்படி வரப்பட்டது, குட்டியண்ணாவினுடைய மரணங்களும் வந்து இந்தியாவுல மறைக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டும் நாங்கள் செய்வோம். அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் நாங்கள் செய்து வச்சிருக்கிறோம். அதுக்கு மிக கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த சிலை பொறிமுறை முடியட்டும். ஏனென்றால் நாங்கள் அதுக்குரிய ஆட்கள் என்றபடியால் கொஞ்சம் நாங்கள் தாமதமாக இருக்கிறோம். இந்த ஓடியோக்கு பிரச்சனை வந்தவர்களை நாங்கள் நீதிமன்றங்கள் ஏற்றும் போது இது உங்களுக்கு இது கொடுக்க பின்னுக்கு இருக்கிற அரசியல் உங்களுக்கு தெரியும். இப்ப தெரியாட்டி இப்ப களமுனையில இருக்கிற ஒரு போராளி புரிஞ்சு கொள்ளுங்க. அதுவும் ஒரு தளபதி, ஒரு மண்ணினுடைய விடிவின் யுகம் என்பதும் அந்த இறுதி தருணம் என்பதும் அது ஒரு வேறு. இப்ப உரையாடல்களை வெட்டி ஒட்டி சரி செய்து அதை பரப்புரையாக செய்யப்பட்டதற்கும் இந்த ஓடியோவை கொடுத்தவர்களுக்கும் அது விரைவில் அதற்குரிய ஒரு நடவடிக்கை இருக்கிறது. நாங்கள் செய்வோம். இப்ப எல்லாம் செய்கிறது போன்றுதான் இதுவும் செய்வோம். இது இங்கே ஒரு குழப்பமும் கிடையாது. அவர் அவருடைய தமிழ்நாட்டில் அவருடைய அரசியலை அவர் செய்யட்டும், உங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்காக அவர் பேசட்டும், எல்லாமே செய்யட்டும். ஆனால் உங்கள் மனங்களில் இருந்து ஒரு வார்த்தை சொல்லாதீர்கள். இவர் பேசித்தான் எல்லாருக்கும் தெரியும் என்றால் 50,000 மாவீரர்கள் இந்த உலகத்தில் முதல் கரும்புலி மில்லர் அண்ணா அவர்கள் வெடிக்கும் போது தெரியும் தேசிய தலைவர் அவர்கள் யார் என்று. இரண்டாவது அங்கே கண்ணி அவர்கள் அத்தனை கிலோமீட்டர் தூரம் நீந்தி சென்று ஒரு பெண்ணினுடைய விடுதலையை உடைத்து எறியும் போது உலக தேசத்துக்கு தெரியும். இதுதான் வரலாறாக உலக தேசம் எங்கும் இருக்கிறது. சீமான் அவர்கள் பேசுகின்ற மேடை பேச்சுக்களும் உங்களை போன்ற பிள்ளைகளின் மனமாற்றங்களும் உங்களுக்குள் மட்டும்தான் நிற்கிறது. ஐக்கிய நாடுகள் சபைகளில் இருக்கின்ற மனித உரிமை பேரவைக்குள் இருக்கின்றவர்களிடம் போய் தேசிய தலைவர் யார் என்று கேட்டீர்கள் என்றால் அவர்களுடைய மறவர்களினுடைய அடையாளத்தை சொல்லி சொல்வார்கள். இதுதான் வரலாறு. இந்த வரலாறை மாற்ற வேண்டிய தேவை இந்தியாவுக்கு இருக்கிறது. இப்ப உதாரணமாக நாங்கள் எல்லாம் சிறையில் அடைக்கப்படுகின்ற போது, உங்களை போன்ற இளைய பிள்ளைகள் உங்கள் அம்மா அப்பாவோடு இருக்கின்ற போது, இந்த போராட்டத்தை நம்பி இருந்து தேசிய தலைவரை நம்பி இருந்தவர்கள் மனங்கள் அத்தனையும் சுக்குநூறாக உடைய பெற்றது. அந்த இடத்தில் ஒரு காய் நகர்த்தல் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த இந்தியா அரசுக்கு மீண்டும் ஈழத்தமிழர்கள் ஒரு போரினை துவங்கிவிடக் கூடாது என்கின்ற நோக்கங்களோடு பல நம்பிக்கைகளோடு இங்கே இந்த காய் நகர்த்தப்படுகிறது. இப்ப நீங்களும் என்ன செய்யுங்கள், எல்லோரும் அப்படியே தேங்கிட்டீங்க பாருங்க. எங்கட மண்ணிலையும் அரசியலை குறை கூறி கொண்டிருக்கணும், அரசியல் யூகங்களை வகிக்கல, யாருக்குமே இங்கே அந்த மகுடங்களை கொடுக்கல. அப்ப இன்றைக்கு நீங்க கேட்ட கேள்வி ஐயா, தமிழரசன் போன்றவர்களை இன்றைய இளையோர்களுக்கு காட்டுகின்றார்களே தவிர இந்த மண்ணும் மக்களுக்குமாக வாழ்ந்த காக்கண்ணா போன்றவர்களை ஏன் இவர்கள் கொண்டு வாரார்கள்? அல்ல எங்கள் மண்ணில் வாழ்ந்த அந்த மறவர்களினுடைய அந்த தியாகங்களை கொடுத்தவர்களை ஏன் கொண்டு வந்து வைக்கிறார்கள் அல்ல? அப்ப இங்க இரண்டு விடயங்களை பார்க்கணும். ஈழத்தமிழரின் எழுச்சி என்பது வேறு, உலகத்தமிழரின் எழுச்சி என்பது வேறு. ஈழத்தமிழனினுடைய வரையறை என்பது வேறு, ஒரு ஈழத்தமிழன் தன் சுதந்திரத்தை மீட்கப் போகும் எழுச்சி என்பது வேறு. நீங்க பிரிச்சு பார்க்க வேண்டும். உலகத் தமிழர்களுக்குள் உங்களை கொண்டு வந்து நீங்கள் அடக்குவதால் இங்கே எதுவுமே எமக்கு கிடைக்காது. உலகத் தமிழர் என்ற சொற்பதம் உங்களை பலமானவர்களாக காட்டிக்கொண்டு அது பலவீனமானவர்களாக மாற்றும். நீங்க தெளிவா புரியணும். அது உங்களுக்கு புரிஞ்சாதான் விளங்கும். அதை நீங்க உற்று நோக்கணும், வடிவா பார்க்கணும். எது பலம், எது பலவீனம்.
அப்படி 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 பார்க்க நான் கோயிக்காங்க அப்படி பார்க்க அப்போ உலக தமிழர்கள் அந்த போராட்டத்துக்கு மும்முரமாக நின்றவங்க இல்லை. அப்போ அதை நாங்கள் கழிக்கல அதில்.
இல்ல பெண் போராட்டம் வேறு ஐயா. இப்ப நாங்களும் தான் இப்ப என்ன பொறுத்தளவு நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை என்றால் என்ன செய்தும் அதை நாங்கள் அவர்களுக்கு எங்களோட உயிர்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும். அது வேறு ஐயா. இப்ப நாங்கள் போராடுவதும், ஒரு சிங்கப்பூரில் ஒரு தமிழர் ஒன்று நடந்தால் அதை நாங்கள் குமுறுறதும் எங்கட மொழியினுடைய அந்த இறுக்கம், அண்ணா தம்பியினுடைய சித்தப்பாவினுடைய இறுக்கம், அது வேற ஐயா. ஆனா உரிமை என்பது, விடுதலை என்பது அது நாங்களாகவே எழுச்சியாக இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளும், அது நீங்க எந்த நாடு எடுத்து பார்த்தாலும் சரி, அவர்கள் அவர்களினுடைய அந்த அடையாளத்தோடு தான் விடுதலை பெற முடியும். மற்ற எங்கள் தமிழ் மொழியை பேசுகின்றது எல்லோரும் எங்களோடு இணைந்து நிற்பார்கள். நாங்களும் அவர்கள் இணைந்து நிற்போம். அவர்கள் எங்களுக்கு எதிரி கிடையாது. சீமான் அவர்கள் எங்களுக்கு எதிரி கிடையாது. நாம் தமிழர் கட்சி எதிரி கிடையாது. கொள்கைகளும் ஒரு இனத்தை அரசியலை கட்டமைக்காமல் இளையோர்களை திசை திருப்பதும் தான் இங்கே பிழை. இப்ப நீங்க இப்படி பாருங்களேன், இப்படி ஒரு விஷயத்தை இப்படி பாருங்க. இப்ப காசா விடுதலை ஆகுது, அது அந்த நாட்டு மக்களுக்கு எல்லா நாட்டு மக்களும் உதவி பண்ணினோம். காசா விடுதலை. இப்ப அரபு மொழியை பேசுகின்ற 26 நாடுகள் இருக்குது. இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அங்கீகரிக்கப்பட்ட மொழி அங்கீகரிக்கப்பட்ட 26 நாடு இருக்குது, அரபு நாடு. அப்ப அதே போன்றுதான் இந்த கனடாவில் இருக்கிற பிரெஞ்சு மொழி இருக்குது, பிரான்ஸ்ல பிரெஞ்சு மொழி இருக்குது. எல்லாரும் இந்த மொழிகளை பேசுறபடியால் அந்த நட்புகளும் உறவுகளும் எல்லாமே இருக்கும். இப்ப பிரான்சுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது கனடா ஓடி வரும், சுவிஸ் ஓடி வரும், அவர்கள் பக்கபலமாக நிற்பார்கள் தாய் பிள்ளைகளாக. நாங்களும் அப்படித்தான் நிற்க வேண்டும். எங்களுடைய உரிமைகளை எங்கள் மூலமாகத்தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளையும் பார்க்கின்றார்கள். ஏனென்றால் இதுவரை
அதானே அதானே நான் அது சரி, நீங்க சொல்றது சரி. நாங்க சாகும்போது ஒருத்தரும் வரலையே என்ன.
இல்ல, இங்கேயும் நீங்க புரிஞ்சு கொள்ளணும் என்னவென்றால், இந்த நிழல் அரசு என்று நாங்கள் பார்க்கின்ற போது எங்களை தோற்கடித்ததில் முதல் பங்கு இந்த இந்தியாவுக்கு தான் இருக்கிறது. நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எங்கள் நாட்டை சுற்றி அருகில் இருக்கின்றவர்களின் உடைய மிக பெரும் ஆதரவு தான் எம்மை இறுதி வரை அளித்தார்கள்.
எந்த தனிப்பட்ட கரையில நான் கூட நினைக்கிறது நோர்வே தான்.
எம்மை
அவன் தான் சமாதானத்தை கொண்டு வந்து.
இல்ல, இது யூகம் தானே அப்ப.
அவன் தான் அழிச்சு அவனை.
இப்ப நாங்கள் இதுவரைக்கும் நடந்ததுகளை பற்றி பேச முடியாது. இப்ப அந்த நேரம் எமக்கான அமைப்பு இருந்தது, எமக்கான பொறுப்பு இருந்தது, எமக்கு இப்ப எல்லாமே எமக்கான ஒரு அமைப்புக்கு கீழ் இருந்தது.
ம். ஆ.
அதான் நாங்கள் இன்றைக்கும் சொல்றோம்.
ம்.
இன்றைக்கும் நீங்கள் எல்லாரும் இப்படி பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு 60 68 அமைப்பு கிட்ட இன்றைக்கு இருக்கணும். ஒரு அமைப்பை ஒரு குடைக்கு கொண்டு வர சொல்லுங்க. ஒரு அமைப்பை எங்களுக்கு ஒரு அடையாளம். இப்ப உதாரணமா ஈழத்தமிழர் பேரவை அல்லது ஈழத்தமிழர் தலைமைச் செயலகம்.
அந்த குறுக்குறதுக்கு மன்னிக்கோணம் ஈழத்தமிழன் குறுக்குறதுக்கு மன்னிக்கோணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க மட்டும் கதைச்சு இருக்கீங்களே, மற்றவர்களையும் கதைக்க விடுங்க. ஒருக்கா. நான் இப்போ வந்து இப்போ முக்கால் மணி நேரமாக உங்களை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கேன். நீங்கள் மட்டுமே கதைக்கிறீங்களே, மற்றவர்களையும் கதைக்க விடுங்க. மற்றவர்கள கருத்தெல்லாம் முள்பாங்களா தானே.
கதைங்க கதைங்க.
ராயு அந்த ஓதர் அப்போ இப்போ வந்து அவசியமான இந்த கேள்விகளுக்கு தான் அவர் பட்டா சொல்லி கொண்டிருக்கிறார். தொடரும்.
ஐயா.
பதில் இது உங்களுடைய இதை முடியுங்க.
சரி, நான் இந்த தம்பி தனியத்தானே கேட்டுக்கொண்டிருந்தவர். அப்ப நான் அவருக்கு சொல்லி கொண்டிருந்தேன்.
இப்போ அடுத்த வந்து ஆர்ஆர்
சரி, மற்றவருக்கு வந்துடுறேன். தம்பி நீங்க லைன்ல நில்லுங்க ஐயா, நான் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்
நான் மற்றவருக்கு வாய்ப்பளி.
ஆமாம்.
ஆர்ஆர் நகர் அண்ணா உங்களோட கருத்து, அதுக்கு பிறகு சதீஷ் அண்ணா. ஆர்ஆர் நகர் அண்ணா நிற்கிறீங்களா அல்லது சதீஷ் அண்ணா? வணக்கம் சதீஷ் அண்ணா.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். நான் நினைக்கிறேன் உண்மையை நிச்சயமா கதிரண்ணாவுடைய கருத்துக்கள் உண்மையிலேயே வரவேற்கப்படக்கூடிய கருத்துக்கள். ஆனால் என்னட்ட கேட்கிற கேள்வி வந்து, நாங்கள் இந்த புலம்பெயர் அரசியலை தாண்டி இன்றைக்கு கடந்த காலங்களிலே எங்களுடைய தாயக தேசத்திலே வந்து 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த என்பிபிக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய செயற்பாடுகள் இப்ப நான் உங்களோட ஒரு வாய் மூலமாக கேட்கக்கூடிய எதிர்வருகின்ற காலங்களிலும் இப்ப இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு இந்த மக்கள் ஆதரவளிப்பது என்பது வந்து ஒரு எவ்வாறான ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த அந்த கட்சிகளுக்கும் அல்லது அந்த அந்த அதாவது தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு சொல்ல வந்து இந்த என்பிபி அரசாங்கம் எந்த வகையில பார்த்து கொண்டிருக்குது. ஏனெண்டா இங்க வந்து அந்த அதை நாங்கள் தொட்டு சொல்லணும். வெறுமனே எங்களுடைய புலம்பெயர் தேச கட்டமைப்புகள் அல்லது தேசியம் சார்ந்த